அன்பு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஃப்ரெஞ்சு படத்தோட ரீமேக்கான இங்கிலீஷ் மூவியோட கதையை தான் சொல்ல போகிறேன். இது ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர். 2023 வெளிவந்த கதை இது. ஒரு தாயின் உள்ளுணர்வு. ரெண்டு பக்கத்து பக்கத்து வீடு இருக்குது. அந்த வீட்டை ஒரு புதர் போன்ற முள்வேலி பிரித்து வைக்குது. முதல் வீட்டில் ஒரு பெண் இருக்கிறா. அவ பேர் செலினா. செலினாவுடைய கணவர் ஒரு டாக்டர். செலினாவுக்கு பல வருடங்களாய் குழந்தை இல்லாமல் இருந்து மிகவும் கஷ்டப்பட்டு கன்சீவான செலினா பெற்ற பிள்ளைதான் மேக்ஸு. இனி செலினாவால் தாயாக முடியாது என்றும் டாக்டர்கள் சொல்லியிருந்தனர். அதனால் செலினாவுக்கு தனது 5 வயது மகன் மேக்ஸ் என்றால் உயிருக்கும் மேலே. இவர்களது பக்கத்து வீட்டில் வசிப்பவர்கள்தான் ஆலிஸ், அவளது கணவர் மற்றும் அவர்களது 5 வயது மகன் தியோ. பக்கத்து வீட்டு தியோ மேக்ஸ் படிக்கும் அதே பள்ளியில் அதே வகுப்பில் ஒன்றாக படித்து வருகிறான். சிறுவர்கள் தியோவும் மேக்ஸும் சிறந்த நண்பர்கள். அதே போல அவர்களது தாய்மார்களான ஆலிஸும் செலினாவும் மிக நெருங்கிய தோழிகளாகிவிட்டனர். இருவரது வீடுகளும் ஆட்டோமேட்டிக் லாக் உள்ளது. எனவே செலினா தனது வீட்டின் ஒரு சாவி கொத்தை ஆலிஸிடம் பாதுகாப்பாக கொடுத்து வைத்திருக்க, அதேபோல் ஆலிஸின் ஒரு வீட்டு சாவி கொத்து செலினாவிடம் கொடுத்து வைக்கப்பட்டிருந்தது. சிறுவர்கள் இருவரும் ஸ்கூல் ப்ராஜெக்டுக்காக தனித்தனியாக அட்டை பெட்டியில் பறவைக்கான வீடு செய்து சந்தோஷமாக விளையாடி கொண்டிருந்தனர். பிறகு ஒரு நாள் செலினாவின் மகன் மேக்ஸு உடல் நலம் இல்லாத காரணத்தினால் பள்ளிக்கு போகவில்லை. தான் செய்த அந்த பறவை கூட்டை மாடியிலுள்ள காம்பவுண்ட் சுவர் மீது ஏறி அருகிலிருக்கும் மரக்கிளையில் எக்கி கட்ட முற்பட்டு கொண்டிருந்தான் மேக்ஸ். சந்தர்ப்பவசமாக பக்கத்து வீட்டு ஆலிஸ் அபாயகரமாக மாடியில் நின்று கொண்டிருந்த சிறுவன் மேக்ஸை கவனித்துவிட்டு, மேக்ஸ் கீழே இறங்கு என்று கத்துகிறாள். மேக்ஸின் தாய் செலினா வீட்டுக்குள் வேக்யூம் கிளீனர் போட்டு கொண்டிருந்த காரணத்தினால் ஆலிஸின் சத்தம் அந்த வேக்யூம் கிளீனர் சத்தத்தினால் கேட்கவில்லை. அதனால் ஆலிஸ் இருவரது வீட்டையும் பிரிக்கும் அந்த முள்வேலி வழியாக பக்கத்து வீட்டுக்கு செல்ல முற்படுகிறாள். வேலி புதர் போன்று முள்ளுடன் இருந்த காரணத்தினால் வேலியைச் சுற்றி ஓடிச் சென்று ஆலிஸ் அவர்களது வீட்டுக்குள் சென்று ஓடுகிறாள். மேக்ஸை தடுத்து காப்பாற்ற வேண்டுமென்று அவள் ஓடினாள். ஆனால் அதற்குள் மேக்ஸ் தடுமாறி மாடி காம்பவுண்ட் மீதிருந்து கீழே விழுந்து தலையில் அடிபட்டு இறந்து போய்விட்டான். மகன் இறந்ததும் பைத்தியம் பிடித்தவளைப் போல இருந்தாள் செலினா. தன் மகனை ஆலிஸ் விரைவாகச் சென்று காப்பாற்றி இருக்கலாம் என்றும் தன் மகன் இறப்புக்கு பக்கத்து வீட்டு ஆலிஸும் ஒரு வகையில் காரணம் என்றும் நினைக்க ஆரம்பித்து விட்டாள் செலினா.
பிறகு செலினா ஆலிஸின் மகன் சிறுவன் தியோவுடன் மிகவும் அன்பாக பழக ஆரம்பித்து இருந்தாள். ஸ்கூல் விட்டு வந்தவுடன் தியோவும் தினமும் செலினாவின் வீட்டுக்கு சென்று செலினாவுடன் விளையாடுவான். ஒரு நாள் செலினா ஆலிஸின் மகன் தியோவை தனது மாடிக்கு அழைத்து சென்று அதே போல மாடி காம்பவுண்டு மீது ஏறி அந்த மரக்கிளையில் அந்த பறவை கூட்டை கட்டுமாறு கட்டளையிட்டு சொல்லி உள்ளே இருந்தபடி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். ஏதுமறியாத சிறுவன் தியோ விபரீதத்தை அறியாமல் ஏறி நின்று கட்ட முற்படுகிறான் தனது பறவை கூட்டை அந்த மரக்கிளையில். ஆலிஸ் வீட்டுக்கு வெளியில் நின்று கொண்டிருந்தபோது செலினா வேண்டுமென்றே ஆலிஸை சோதிப்பதற்காகவே இவ்வாறு செய்கிறாள். தனது மகன் தியோ செலினா வீட்டு மாடியில் அபாயகரமாக நின்று கொண்டிருப்பதை பார்த்தவுடன் ஆலிஸ் மகனை காப்பாற்ற இந்த முறை பதறியபடி முள்வேலியை மிகவும் பலம் கொண்டு விலக்கி அதன் வழியே புகுந்து விரைந்து பக்கத்து வீட்டுக்கு சென்று கீழே நின்றபடி மகனை மெதுவாக காம்பவுண்டை விட்டு இறங்கி நிற்கும்படி கெஞ்சி கேட்டுக்கொண்டாள். தியோவும் தாயின் பேச்சை கேட்டு கீழே இறங்கி நின்றான். உன் மகனுக்காக இப்ப மட்டும் முள்வேலிக்குள் புகுந்து உடனே வந்தியே, அன்னைக்கு ஏன் அப்படி வரல அப்படின்னு சண்டை போட ஆரம்பிக்கிறா செலினா. அன்னைக்கு அப்படி எனக்கு தோணல அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்க்கறா ஆலிஸ். தன் மகன் தியோவின் உயிரை பணயம் வைத்து தன்னை செலினா இப்படி சோதித்து பார்த்தது ஆலிஸுக்கு மிகவும் ஆச்சரியமாகவும் வேதனையாகவும் இருந்தது. செலினா தன்னை தவறாக புரிந்து கொண்டு பழிவாங்க முற்படுவது நன்றாக புரிந்தது ஆலிஸுக்கு. உடனே பயந்து போன ஆலிஸ் தன் கணவரிடம் சென்று நடந்ததை சொல்லி எப்படியும் செலினா தன்னையும் தன் குடும்பத்தையும் பழிவாங்கப் போவதாக புலம்பி தவிக்கிறாள். ஆலிஸின் கணவரோ அவளை நம்பவே இல்லை. ஆலிஸ், நீ வீணா கற்பனை செஞ்சுக்கிற, உனக்கு எப்பவுமே எதிலுமே சந்தேகம்தான், நீ மாறவே மாட்ட அப்படின்னு அவர் அலட்சியப்படுத்துறாரு. ஆலிஸின் மாமியார் ஒரு இதய நோயாளி. அவர் தினமும் சாப்பிடும் ஹார்ட் அட்டாக்கை தடுக்கும் மருந்துக்களை எடுத்துவிட்டு பதிலுக்கு இந்த செலினா அதே போன்ற விட்டமின் மாத்திரைகளை மாற்றி வைத்து விடுகிறாள். ஆலிஸின் வீட்டுச் சாவி கொத்து அவளிடம் இருப்பதை வைத்து அவள் இவ்வாறு செய்து விடுகிறாள். ஆலிஸின் மாமியாரோ பாவம் ஏதும் தெரியாமல் செலினாவிடமே அன்பாக பழகி வருகிறார். ஆலிஸின் மாமியார் எதிர்பார்த்தபடியே சில தினங்களில் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இறந்து போகிறாள். தன் மாமியாரின் இறப்பின் மீது சந்தேகம் கொண்ட ஆலிஸ் மாமியாரின் இறந்த உடலை சோதிக்க வேண்டும் என்று தனியாக டாக்டரிடம் கேட்டுக்கொண்டு உண்மையை கண்டறிகிறாள். மாமியார் மாத்திரைகளை உட்கொண்டதற்கான அடையாளம் ஏதும் உடலில் இல்லை என்று டாக்டர் கண்டறிந்து ஆலிஸிடம் சொல்லிவிட்டார். அப்படியானால் தனது மாமியார் இதுநாள் வரை சாப்பிட்ட மாத்திரைகள் என்ன என்று கண்டுபிடிக்கிறாள் ஆலிஸ். செலினாதான் மாற்றி வைத்திருக்க கூடும் என்று தெரிந்து கொண்டாள் ஆலிஸ். அதை பற்றியும் தன் கணவரிடம் சென்று சொல்ல முற்படுகிறாள் ஆலிஸ். அவர் மீண்டும் ஆலிஸை திட்டி அவளுடன் சண்டை போடுகிறார். அதற்குள் செலினா ஆலிஸின் மகன் சிறுவன் தியோவுடன் மிகவும் நெருங்கி பழக ஆரம்பித்து விட்டாள். அவனை தன் பேச்சுக்கு அடிபணியும்படி செய்துவிட்டாள் செலினா. தினமும் தியோ செலினாவின் வீட்டில்தான் எப்போதும் விளையாடி கொண்டிருந்தான். இரவு பகல் பாராமல் செலினாவும் இப்படி தியோவுடன் நேரத்தை செலவிடுவதை பார்த்த செலினாவின் கணவர் கோபப்பட ஆரம்பிக்கிறார். எப்படி உன்னால நம்ம பிள்ளை மேக்ஸை மறந்து இப்படி பக்கத்து வீட்டு பையன் கூட கொஞ்சி விளையாட முடியுது, அவங்கூட இப்படி நேரத்தை செலவிட முடியுது அப்படின்னு திட்டியதோடு, உன்னால் இன்னும் ஒரு முறை தாயாக முடியாது, அதனால் எனக்கு வாரிசே இல்லாமல் போய்விட்டது என்று செலினாவை அவமானமாக பேசி தினமும் குடித்துவிட்டு திட்ட ஆரம்பிக்கிறார் செலினாவின் கணவர். இதனால் கணவர் மீதும் வெறுப்படைந்த செலினா மிகவும் சக்தி வாய்ந்த மயக்க மருந்தை வாங்கி வந்து வீட்டுக்குள் வைத்துக்கொண்டு கர்ச்சீஃபில் தெளித்து அவரது மூக்கில் பொத்தி அவரை மயக்கமடைய செய்து அவரது மணிக்கட்டை வெட்டி கொன்றுவிட்டு அவரை தொடர்ந்து அழுது கொண்டே இருந்து நாடகமாடுகிறாள். மகன் மேக்ஸ் இறந்ததின் சோகம் தாழாமல்தான் மேக்ஸின் அப்பா, அதாவது செலினாவின் கணவர், தற்கொலை செய்து இறந்து போனார் என்று போலீசார் சாட்சியங்களை வைத்து கேஸை மூடுகின்றனர். தனித்து விடப்பட்ட செலினாவுக்கு ஆறுதல் சொல்ல அவளை தனது வீட்டுக்கு அழைத்து வந்தாள் ஆலிஸ். செலினா இதுதான் சாக்கு என்று ஆலிஸின் மாடி பெட்ரூமுக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டு அழுவது போல நாடகமாடுகிறாள். செலினாவின் மீது பாவப்பட்ட ஆலிஸோ செலினாவின் பொருட்களை கொண்டு வர தன்னிடம் இருந்த செலினாவின் வீட்டு சாவிக்கொத்தை பயன்படுத்தி அவளது வீட்டை திறந்து சென்றாள். அங்கு அப்படியே செலினாவின் வீட்டை ஆராய்ந்து ஆலிஸ் பார்த்ததில் செலினா புதிதாக மயக்க மருந்தை அதிக அளவில் வாங்கி வைத்திருப்பது தெரிகிறது. பயந்து போன ஆலிஸ் தனது வீட்டுக்கு விரைந்து வருகிறார். அதற்குள் இங்கே செலினா ஆலிஸின் கணவர் மற்றும் ஆலிஸின் மகன் தியோ ஆகியோரை மயக்கமடைய செய்துவிட்டு ஆலிஸுக்காக காத்து கொண்டிருந்தாள். ஆலிஸ் வந்தவுடன் அவளையும் மயக்கமடைய செய்து ஆலிஸை அவளது கணவரின் மடியில் படுக்க வைத்துவிட்டு ஆலிஸின் மகன் தியோவை மட்டும் தூக்கி கொண்டு வீட்டு கேஸை திறந்துவிட்டு நெருப்பை அங்கே போட்டுவிட்டு கேஸ் கசிந்து ஆக்சிடென்ட் ஏற்பட்டது போல ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாள். ஆலிஸும் அவளது கணவரும் இறந்துவிட தனித்து விடப்பட்ட சிறுவன் ஆலிஸின் மகன் தியோவை தன் மகனாக கோர்ட்டில் தத்தெடுத்து கொண்டு வாழ ஆரம்பிக்கிறாள் செலினா. குழந்தை தியோ செலினாவையே தன் அம்மாவாக இப்போது ஏற்றுக்கொண்டு விட்டான். தவறாக புரிந்து கொண்டு பழிவாங்கிய செலினாவின் துரோகம் ஒருபுறம் இருக்க, செலினா தன்னை தன் குடும்பத்தை ஏதோ செய்ய போகிறாள் என்று நிதர்சனமாக புரிந்து போனாலும் ஆலிஸ் அங்கேயே மெத்தனமாக இருந்தது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். நன்றி.